அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு முதலமைச்சர்கள் பட்டியலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை மாகாணத்தின் முதலமைச்சர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை. ஏ சுப்புராயலு அவர்கள் பதவிக்காலம் பதினேழு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் பதினொன்று ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை. பனங்கண்டி ராமராயனிங்கார் அவர்கள் பதவிக்காலம் பதினொன்று ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் மூணு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. சுப்பராயன் அவர்கள் பதவிக்காலம் நாலு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஏழு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரை. முனுசாமி நாயுடு அவர்கள் பதவிக்காலம் இருபத்தி ஏழு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் நாலு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரை. ராமகிருஷ்ண ரங்காராவ் அவர்கள் பதவிக்காலம் அஞ்சு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு முதல் நாலு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வரை. பி டி ராஜன் அவர்கள் பதவிக்காலம் நாலு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு முதல் இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வரை. ராமகிருஷ்ண ரங்காராவ் அவர்கள் பதவிக்காலம் இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு முதல் ஒன்று ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை. கூர்ம வெங்கட ரெட்டி நாயுடு அவர்கள் பதவிக்காலம் ஒன்று ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முதல் பதினாலு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை. ராஜகோபாலாச்சாரி அவர்கள் பதவிக்காலம் பதினாலு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரை. ஆளுநர் ஆட்சி பதவிக்காலம் இருபத்தி ஒன்பது அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது முதல் இருபத்தி ஒன்பது ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரை.
தா. பிரகாசம் அவர்கள் பதவிக்காலம் முப்பது ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் இருபத்தி மூணு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை. ஓமந்தூர் ராமசாமி அவர்கள் பதவிக்காலம் இருபத்தி மூணு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆறு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரை. பி. எஸ். குமாரசுவாமி ராஜா அவர்கள் பதவிக்காலம் ஆறு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது முதல் இருபத்தி ஐந்து ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை. சென்னை மாநில முதலமைச்சர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை. பு. ச. குமாரசுவாமி ராஜா அவர்கள் பதவிக்காலம் இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ஒன்பது ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வரை. ராஜகோபாலாச்சாரி அவர்கள் பதவிக்காலம் பத்து ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் பதிமூணு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரை. காமராசர் அவர்கள் பதவிக்காலம் பதிமூணு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் இரண்டு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை. எம். பக்தவச்சலம் அவர்கள் பதவிக்காலம் இரண்டு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு முதல் ஐந்து மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை. அண்ணாதுரை அவர்கள் பதவிக்காலம் ஆறு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் பதிமூணு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை. தமிழ்நாடு முதல்வர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் தற்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அண்ணாதுரை அவர்கள் பதவிக்காலம் பதினாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் மூணு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை.
ரா. நெடுஞ்செழியன் பதவிக்காலம் மூணு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் பத்து பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை. மு. கருணாநிதி அவர்கள் பதவிக்காலம் பத்து பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் ஐந்து ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரை. குடியரசுத் தலைவர் ஆட்சி பதவிக்காலம் ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று முதல் பதினாலு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரை. மு. கருணாநிதி அவர்கள் பதவிக்காலம் பதினைந்து மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரை. குடியரசுத் தலைவர் ஆட்சி பதவிக்காலம் ஒன்று பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு முதல் இருபத்தி ஒன்பது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரை. எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் பதவிக்காலம் முப்பது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் பதினேழு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை. குடியரசுத் தலைவர் ஆட்சி பதவிக்காலம் பதினெட்டு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் எட்டு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை. எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் பதவிக்காலம் ஒன்பது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் பதினைந்து நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரை. இரா. நெடுஞ்செழியன் அவர்கள் பதவிக்காலம் பதினாறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு முதல் ஒன்பது பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரை. எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் பதவிக்காலம் பத்து பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் இருபத்தி நாலு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை வரை. இரா. நெடுஞ்செழியன் அவர்கள் பதவிக்காலம் இருபத்தி ஐந்து டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வரை.
வி என் ஜானகி அவர்கள் பதவிக்காலம் ஏழு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் முப்பது ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வரை. குடியரசுத் தலைவராட்சி பதவிக்காலம் முப்பத்தி ஒன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரை வரை. மு. கருணாநிதி அவர்கள் பதவிக்காலம் இருபத்தி ஏழு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் முப்பது ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரை. குடியரசுத் தலைவராட்சி பதவிக்காலம் முப்பத்தி ஒன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று முதல் இருபத்தி மூன்று ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரை வரை. ஜெ. ஜெயலலிதா அவர்கள் பதவிக்காலம் இருபத்தி நாலு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று முதல் பனிரெண்டு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரை. மு. கருணாநிதி அவர்கள் பதவிக்காலம் பதிமூணு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு முதல் பதிமூணு மே இரண்டாயிரத்தி ஒன்று வரை. ஜெ. ஜெயலலிதா அவர்கள் பதவிக்காலம் பதினாலு மே ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் இருபத்தி ஒன்று செப்டம்பர் இரண்டாயிரத்தி ஒன்று வரை. ஓ. பன்னீர்செல்வம் அவர்கள் பதவிக்காலம் இருபத்தி இரண்டு செப்டம்பர் இரண்டாயிரத்தி ஒன்று முதல் ஒன்று மார்ச் இரண்டாயிரத்தி இரண்டு வரை. ஜெ. ஜெயலலிதா அவர்கள் பதவிக்காலம் இரண்டு மார்ச் இரண்டாயிரத்தி இரண்டு முதல் பனிரெண்டு மே இரண்டாயிரத்தி ஆறு வரை. மு. கருணாநிதி அவர்கள் பதவிக்காலம் பதிமூன்று மே இரண்டாயிரத்தி ஆறு முதல் பதினைந்து மே இரண்டாயிரத்தி பதினொன்று வரை. ஜெ. ஜெயலலிதா அவர்கள் பதவிக்காலம் பதினாறு மே இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இருபத்தி ஏழு செப்டம்பர் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை.
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பதவிக்காலம் இருபத்தி ஒன்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினான்கு முதல் இருபத்தி ரெண்டு மே ரெண்டாயிரத்தி பதினைந்து வரை. ஜெ. ஜெயலலிதா அவர்கள் பதவிக்காலம் இருபத்தி மூன்று மே இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் ஐந்து டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினாறு வரை. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பதவிக்காலம் ஆறு டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினாறு முதல் பதினைந்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினேழு வரை. எடப்பாடி க. பழனிசாமி அவர்கள் பதவிக்காலம் பதினாறு பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினேழு முதல் ஆறு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை. மு. க. ஸ்டாலின் அவர்கள் பதவிக்காலம் ஏழு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் தற்போது.